தெருநாய்க்கள் பற்றின சில விஷயங்கள் தான் இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்ப அதிகமாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்குது. தெருநாய்க்கள் யாரை அதிகமாக குறி வச்சு தாக்குறாங்க அண்ட் தெருநாய்கள் துரத்துனா என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போறீங்க. ஸோ ஒரு ஒரு ஏரியா அப்படின்னு பார்த்தாலே அங்கே ஒரு குரூப் ஆஃப் ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து இருப்பாங்க. இது எங்களுடைய எல்லை, இந்த எல்லையை தாண்டி நீயும் வரக்கூடாது, நாங்களும் வரமாட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு டீம் இருக்கும். அதில் ஒரு லீடர் இருப்பாங்க. அண்ட் அந்த தெருவையே அவங்க வந்து பாதுகாத்துட்டு இருப்பாங்க. அந்த தெருக்குள்ளே புதுசாக ஏதாவது ஒரு மனிதர்கள் வந்தாலோ சரி, இல்லை நாய்கள் வந்தாலோ சரி, இவங்க தான் வந்து ஒரு கார்டு மாதிரி இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு சைடு நல்ல விஷயமாகவே இருந்தாலும் இன்னொரு ஒரு சைடு என் நேரத்தில் அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்றது தெரிய மாட்டேங்குது. யாராவது வந்தால் திடீர்னு துரத்துறது, கடிக்க முற்படுறது, ரொம்ப ஆக்ரோஷமா ஆகுறது, இந்த மாதிரியான சில விஷயங்களுமே நடந்துட்டு இருக்கு. டெல்லியில ஒரு சின்ன குழந்தைய வந்து தெருநாய் கடிச்சு அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு ரேபிஸ் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. டெல்லியில மட்டும் இல்லை, தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளிலையுமே ரேபிஸால தாக்கப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நிறைய பேர் இருந்துட்டு தான் இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இந்த தெருநாய்கள் என்ன மாதிரியான நேரத்துல எதனால இப்படி ஆக்ரோஷமாகறாங்க அப்படின்னு பார்த்தா, வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு நல்ல சத்தான உணவு கிடைக்குது. ஆனா அதனால வந்து ரொம்ப ரொம்ப ஆக்டிவா வெளியில போக முடியாது. அண்ட் அதை நினைச்ச நேரத்துக்கு அதனுடைய பார்ட்னரையும் தேடிக்க முடியாது. ஆனா தெருநாய்களை பொறுத்த மட்டும் ஆக்டிவா வெளியில உலாவ முடியும், அதனுடைய பார்ட்னர்ஸ்லாம் நினைச்ச நேரத்துக்கு வந்து தேடிக்க முடியும். ஆனா சத்தான உணவு, ஊட்ட சத்தான உணவு அப்படின்றது வந்து அதுக்கு கிடைக்கிறது கிடையாது. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய நாய்களுமே சில நேரத்துல வந்து ரொம்ப ஆக்ரோஷமா நடந்துக்கிறது உண்டு. அது ஏன்னா இந்த மாதிரியான வெளியில போக முடியல, அவங்க பார்ட்னரை பார்க்க முடியல, இந்த மாதிரியான காரணத்துக்காக. ஸ்ட்ரீட் டாக் இந்த அதர் எண்ட் அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கலன்னா ஆக்ரோஷமா நடந்துக்கிறாங்க. ஸோ சரியான அந்த ஊட்டச்சத்தோ இல்லை கரெக்டா, அதாவது கான்ஸ்டன்டான உணவோ எந்த தெருவில் கிடைக்குதோ அந்த தெரு தான் அவங்க தெரு அப்படின்ற கேட்டகரியில தான் அவங்க வந்து அதை ஒரு எல்லை கோடா மாத்தி வச்சுக்கிறாங்க. அந்த தெருவில் வந்து ஃபுட் சப்ளை இல்லை அப்படின்னா டக்குன்னு வேற ஒரு இடத்துக்கு வந்து அவங்க மாறிக்கிறாங்க. இது வந்து ஒரு ரீசன். அண்ட் முக்கியமா தெருநாய்கள் யாரை குறி வைப்பாங்கன்னா வயதானவர்களையோ ஒரு அடல்ட்டையோ வந்து குறி வைக்கிறது இல்லை, சின்ன குழந்தைங்களை தான் வந்து குறி வைக்கிறாங்களாம். ஏன்னா இப்போ ஒரு தெருநாய் வந்து குலைக்கும் போதோ கத்தும் போதோ பெரியவங்களா இருக்கிற பட்சத்துல டக்குன்னு கல் எடுத்து ஓடிடு அப்படின்னு சொல்லி நம்ம மிரட்டுறதோ அதை வந்து நம்ம தைரியமா ஹேண்டில் பண்றதோ இருக்கும். அந்த மாதிரியா இருக்கிறவங்கள தெருநாய்கள் வந்து மறுபடியும் துரத்தாது, பயந்து ஓடிரும். அதுவே ஒரு சின்ன குழந்தையா அது துரத்தும் பொழுது அந்த சின்ன குழந்தை வந்துட்டு திரும்பவோ எதிர்த்து நிற்கவோ இல்லை தைரியமா அதை ஃபேஸ் பண்ணவோ முடியாது. பயப்படுற அந்த ஒரு சுச்சுவேஷன்ல அந்த வந்து குழந்தைய இந்த நாய் வந்து அட்டாக் பண்ணுது. இதுதான் தெருநாய்களுடைய ஒரு சைக்காலஜியா இருக்கும் பொழுது குழந்தைங்களை தனியா வெளியில விடாதீங்க, அவங்க தான் தெருநாய்களுக்கான ஈஸி டார்கெட் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அண்ட் முக்கியமா தெருநாய்கள் வண்டிகளை எதுக்காக துரத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு வண்டி அந்த குரூப்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நாயை வந்து அடிச்சிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பர்சன் கல்லை தூக்கி அடிச்சு காயப்படுத்திருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு ரீசனுக்காக தான் வண்டி காரெல்லாம் துரத்துறாங்க. அண்ட் இன்னொரு ஒரு முக்கிய ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி டயர்லையும் கார் டயர்லையும் வந்து வேற ஏதாவது ஒரு நாய் வந்துட்டு யூரின் போயிருந்தது அப்படின்னா அந்த ஸ்மெல்லை நோட் பண்ணி ஏதோ வேற ஏதோ நாய் நம்ம ஏரியா பக்கம் வருது அப்படின்ற ஒரு கேட்டகரியில வந்து துரத்துறாங்க. ஸோ இந்த மாதிரி காரை துரத்தும் பொழுது எந்த ப்ராப்ளமும் இல்லை, வெளியில இருந்து எதுவும் பண்ண முடியாது. சில பேர் ரொம்ப பயந்து வேகமாக ஓட்டிட்டு போய் ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுது. அந்த மாதிரியான தருணத்துல எய்தர் டப்புன்னு ஃபாஸ்ட்டாக போயிருங்க, இல்லைன்னா நிறுத்தி திரும்பி பார்த்தாலே அது போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. நிறுத்தி திரும்பி பார்க்கறதுக்கு பயமா இருக்கு அப்படின்னாலும் நீங்க ரொம்ப பதறி டப்பு டப்புன்னு வேகமா வண்டியை ஓட்டிட்டு போயிட வேண்டாம். இதை ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு மீட்டரை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், அந்த தெருநாய்கள் வந்து துரத்தாது. அண்ட் முக்கியமா தெருநாய்கள் எல்லாமே வந்து ஏன் குரூப்பாக வந்து போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க யோசிச்சிருப்பீங்களா? அண்ட் முக்கியமா தெருநாய்கள் எப்பவுமே ரொம்ப குரூப்பாக தான் இருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு சிங்கிள் டாகாக இருந்தால் கூட நம்ம சமாளிச்சிடலாம். எல்லாம் குரூப்பாக அட்டாக் பண்ண வரும்பொழுது பெரியவங்களுக்கே ஒரு பயம் வரதான் செய்யுது. அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அது ஒரு பழக்கம் தான். உணவு தேட போறதா இருந்தாலும் எங்க வெளியில போறதா இருந்தாலும் ஒன்னாவே போய் ஒன்னாவே வளரக்கூடிய ஒரு ஆட்டிடியூட் அந்த தெருநாய்களுக்கு இருக்கு. ஸோ அதனால தான் அதை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லா தெருநாய்களும் ஆபத்தானவையா அப்படின்னு கேட்டால் கிடையாது, அவங்களுடைய மூடை பொறுத்து தான் இருக்கு. ஆல்சோ அவங்களுக்கு ஃபுட்டு அந்த எல்லா தேவையும் எல்லா உயிரினங்களுக்கும் வேணும் இல்லையா? அந்த மாதிரி கிடைக்காத ஒரு பட்சத்துல தான் அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம ஆக்ரோஷமா ஆகுறாங்க. ஸோ சம்டைம்ஸ் பயத்தில் கூட தெருநாய்கள் அட்டாக் பண்ண நினைப்பாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது, இல்லை ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர் வந்து பார்க்குறாங்க. இன்ஃபேக்ட் பெண்கள் வந்து ஃபேஸ் பேக் போட்டு வெளில போனால் கூட பார்த்து பயந்துட்டு தெருநாய்கள் வந்து குலைக்கும். இந்த மாதிரி அவங்கள யாரோ அட்டாக் பண்ண வராங்க அப்படின்ற ஒரு பயத்துலையுமே தற்காத்துக்கிறதுக்காக தெருநாய்கள் குலைக்கும், துரத்தும், இந்த மாதிரியான விஷயங்களையுமே. ஸோ தெருநாய்களுடைய உடல் மொழியை புரிந்துக்க முடியுமான்னு கேட்டால் அஃப்கோர்ஸ் எஸ். அவங்க உருமுறாங்களா, இல்லை குலைக்கிறாங்களா, இல்லை அவங்களுடைய பாடி லாங்குவேஜை பார்த்தாலே தெரியும் உங்களை அட்டாக் பண்ண வராங்க, இல்லை அட்டாக் பண்ணுற ஒரு மனநிலையில இல்லை, இல்லை நீங்கள் குப்பையை தூக்கிட்டு போனால் கூட வந்து அந்த குப்பைக்குள்ளே ஏதோ உணவு இருக்குன்னு நினச்சிட்டு அதை வந்து ஃபாலோ பண்ணுற விதமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான உங்கள் பாடி லாங்குவேஜை வச்சே அது எதுக்காக வந்து அந்த இடத்துல நிற்குது, நம்மளை பார்க்குதுன்றதை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதன்படி நீங்கள் அதுக்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகணுமா இல்லை கண்டுக்காமல் போகணுமா அப்படின்றத வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் முக்கியமாக ஒன்று சொல்கிறாங்க, தெருநாய்க்களை வந்து ஐ டு ஐ கான்டாக்டில் பார்க்கவே கூடாது அப்படின்னு. அப்படி பார்க்கும்பொழுது அது வந்து அட்டாக் பண்ணுறதுக்கான சான்சஸ் ஜாஸ்தி அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் கண்டுக்காமல் போகிற பட்சத்தில் சும்மா போயிட்டு இருக்கிற தெருநாயும் அது பாட்டுக்கு போயிடும். நீங்கள் ஏதாவது கண்டுக்கிட்டு நோண்டும் பொழுது சும்மா போயிட்டே இருந்தாலும் அட்டாக் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான காரணிகள் இருக்கிற பட்சத்தில் இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.